அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிஸ்லா அலிஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வெண்மையான ஆடையை அணிங்க, அந்த ஆடை தான் தூய்மையான ஆடை சொல்கிறாங்க. இன்னும் இறந்தவர்களை வந்து நீங்கள் வெள்ளை ஆடையில் வந்து கஃபனிடுங்க. இந்த செய்தி வந்து திருமதியில் பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து வெண்மையான ஆடையில தான் வந்து எந்த அளவுக்குன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஆடையாகவும் இருந்திருக்கு. காவி நிற ஆடையை வந்து அவங்க வெறுக்கக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. அண்ட் இப்னு அப்பாஸின் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமல் பசூமின் சியாபிக்குமுல் பயால ஃப இன்னஹா மின் ஹைரி சியாபிக்கும் ஹஃபீனு ஃபீஹா மௌத்தாக்கும். நபிஸ்லா அலிஸ்லாம் அவங்க சொல்றாங்க, நீங்க வெள்ளை ஆடை அணிங்க, அந்த ஆடை தான் வந்து தூய்மையான ஆடை சொல்றாங்க, இன்னும் மனமிக்கதுமான ஆடை சொல்றாங்க. இறந்தவர்களை வந்து வெள்ளை ஆடையில வந்து நீங்க கஃபனிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப காவி நிற ஆடை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. கடுமையா வந்து அதை வெறுக்கவும் செஞ்சிருக்காங்க. ஒரு மனிதர் வந்து அழுக்கான ஆடை அணிந்தவராக நின்றிருக்காங்க. அப்ப வந்து நம்ம தூய்மையாகவும் இருந்துக்கிறணும். தூய்மை வந்து ஈமானில ஒரு பாதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.